சிவாய நமக. விழுப்புரம் மாவட்டத்தில் திருக்கோவிலூர் என்ற ஊரில் அமைந்துள்ள தேவார பாடல் பெற்ற வீரட்டேஸ்வரர் திருக்கோயில். ஔவையாரை கைலாயத்துக்கு அழைத்துச் சென்ற பெரிய கணபதி இந்த திருக்கோயிலில்தான் அருள் பாவிக்கிறார். இங்குள்ள ஆறுமுக பெருமான் மீது அருணகிரிநாதர் திருப்புகழ் பாடியுள்ளார். மெய்ப்பொருள் நாயனாரின் அவதார திருத்தலமும் இந்த திருக்கோயிலூர் தான். ராஜராஜ சோழனும் அவரின் தாய் வானமாதேவியும் இந்த ஊரில் தான் பிறந்துள்ளனர். உள்ள துர்க்கை அம்மனின் விழிகள் நம்மை பார்ப்பது போலவே அமைந்திருக்கும். அந்தகாசுரனை வதம் செய்யும் சிவபெருமானின் உற்சவ திருமேனியை இங்கு மட்டும்தான் நாம் தரிசனம் செய்ய முடியும். மரண பயம் போக்கும் சிவபெருமானின் உற்சவ திருமேனியான அமிர்த மிருத்யுஞ்சய மூர்த்தியை இந்த திருக்கோயிலில் நாம் தரிசிக்கலாம். புத்திர பாக்கியம் மற்றும் மாங்கல்ய பாக்கியம் அருளும் அம்பிகை பெரிய நாயகி நின்ற கோலத்தில் அருள் பாவித்துக் கொண்டிருக்கிறார். பல பெருமைகளை கொண்ட இந்த திருக்கோயிலின் முழுமையான காணொளி நம்முடைய RENGA KRISHNA DEVOTIONAL TOUR சேனலில் பதிவேற்றம் செய்யப்பட்டுள்ளது. சிவாய நமக.